வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது பிஜேபி. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சண்டையை உடனே மோடி நிறுத்திவிட்டார். இதுக்கு நடுவில் முக்கியமான செய்தி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வருவோம். மத்திய பிரதேச அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான விஜய் ஷா ஆபரேஷன் சிந்தூரின் பத்திரிகையாளர் சந்திப்புகளில் ஈடுபட்டிருந்த இந்திய இராணுவ அதிகாரி கர்னல் சோஃபியா குரோசி குறித்து சர்ச்சையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. இது இன்னைக்கு பெரிய விவாத பொருளாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக என்ன சொல்கிறாருன்னா, கர்னல் குரோஷியை பயங்கரவாதிகளின் அதே சமூகத்தின் சகோதரி என்று முத்திரை குத்துவதாக கருதப்படும் ஷாவின் கருத்துக்கள் இந்தியாவிடமிருந்து கடுமையான விமர்சனங்களை பெற்றுள்ளது. அவர்கள் நம் இந்து சகோதரர்களின் ஆடைகளை அகற்ற கட்டாயப்படுத்தி கொண்டனர். பிரதமர் மோடி அவர்கள் பயங்கரவாதிகளின் சகோதரியை இந்திய இராணுவத்தில் அனுப்பி அவர்களின் வீடுகளை தாக்கினார். அவர்கள் நம் சகோதரிகளை விதவையாக்கினர். ஆனால் மோடி அவர்கள் சமூகத்தின் சகோதரிகளை அனுப்பி அவர்களின் ஆடைகளை சுழற்றி அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பித்தாருங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, குரோஷி அவர்கள், சோஃபியா குரோஷி அவர்கள் இஸ்லாமியர் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காரு. இது ஒரு மட்டமான அரசியல். பிஜேபிக்கு இதை விட வேறு எதுவும் தெரியாது. கேட்டால் தேச பாதுகாப்பு தேச பாதுகாப்பு மாதிரி ஏதோ தேசமே இவர்களுக்கு தான் சொந்தங்கிற மாதிரி பேசுகிறது. அதையெல்லாம் தாண்டி இப்போ இன்னொரு விஷயம், திடீர்னு வந்து மோடி அவர்கள் வந்து டிவியில் உரையாற்றினது. சரி, எல்லோரும் உரையாற்றிட்டு இருக்கும்போது ஏற்கனவே ட்ரம்ப் சொன்னார், இல்லைங்க நான் வந்து வர்த்தக போரை விதிச்சிருவேன்னு சொன்னதுனால ரெண்டு பேரும் அடங்கி போயிட்டாங்கன்னே சொல்லிட்டாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மறுபடியும் இந்தியா நாங்களாம் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மறுபடியும் நேற்று ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் உறுதியாக சொல்கிறார், நான் தான்ப்பா நிறுத்தினேன், இதை தான் சொல்லி நிறுத்தினேங்கிற மாதிரி சொல்கிறார். ஆனால் அதையும் தாண்டி வாஷிங்டன் போஸ்ட் போன்ற பத்திரிகைகள் வந்த தகவல் என்னென்னா, அதெல்லாம் நிறுத்தலை, அதானிங்கிற ஒரு பேரை சொன்னார், மோடி ஆஃப் ஆயிட்டாருங்கிறாங்க. அப்போ ஒரு போரை நிறுத்துவதற்கே அதானி அப்படிங்கிற பேர் யூஸ் ஆகுதுன்னா இன்றைக்கி அதானி இந்தியாவில் எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரியும். ராகுல் காந்தி சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை கூட்டுங்க, இந்தியா ஒரு குரலில் இருக்கிறதுங்கிறத நம்ம சொல்லுவோங்கிறாரு. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை ஏன் கூட்டலைன்னா ஏன் நிறுத்துனீங்கன்னு கேள்வி வரும். சிம்பிளாக கேட்கக்கூடிய கேள்வி. நம்மளும் வந்து நேஷனல் செய்தி பேச வேணான்னே பார்த்தோம். சரி, இவர் தேச பாதுகாப்பு ஏதோ உருட்டிகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு 4 பயங்கரவாதிகள் வந்து தீவிரவாதிகள் வந்து அங்கே இருக்கவங்கள கொன்னாங்கப்பா, கரெக்டுங்களா? 4 பேரை கொன்னீங்களா இல்லையா? கொல்லலை. கொல்லாமல் எதுக்கு போரை நிறுத்துனீங்க? முதல்ல நீங்கள் எதுக்கு போருக்கு போனீங்க, எதுக்கு நிறுத்துனீங்க? இதுக்கு தகவல் மக்களுக்கு தெரியணுமா தெரிய வேணாமா? நீங்களே போருக்கு போனீங்க, நீங்களே நிறுத்துறீங்க. கேட்டால் வெற்றி பெற்று விட்டோம் வெற்றி பெற்று விட்டோங்கிறாங்க. இப்போ சுப்பிரமணிய சாமி சொல்கிற மாதிரி தான், அங்கே இருக்கக்கூடிய ஒரு 3 மாகாணங்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அரசுக்குமே பிரச்சனை. நீங்கள் ஒழுங்காக சண்டை போடுறீங்கன்னா அந்த 3 மாகாணமும் பிச்சுட்டு போயிருக்கும் இதை விட்டு, பாகிஸ்தானை விட்டு. அதை பண்ணாமல் ஏதோ பண்ணீங்க, அப்படி இப்படின்னீங்க, ஜெயிச்சிட்டோம்பா அவ்வளோதான்பா வந்துட்டோம்பா. எங்கப்பா ஜெயிச்சிங்கன்னா ஜெயிச்சிட்டோம், பாரத் மாதா கே ஜெயப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்கீங்க. யாரப்பா ஏமாத்துறீங்க?
சரி, அது ரைட்டு. திடீர்னு அமெரிக்கா என்ன சவுண்டு கொடுக்குது? நாங்கள் தான் நிறுத்துறோங்கிறாங்களே. நீங்கள் ஒரு கண்டினம் மோடி, யாருப்பா நீ அமெரிக்கா? எங்கள் உள் விவகாரத்தில் நீ ஏன்பா வர? காஷ்மீர் பிரச்சனையில நான் மத்தியஸ்தம் பண்ண வரேன். 120 ஆண்டு கால பிரச்சனைங்கிறார். யார்? ட்ரம்ப் சொல்கிறாருங்க. 120 ஆண்டு கால பிரச்சனையா? காஷ்மீர் யாருது? நம்மளுக்கு தானே. இது என்ன ட்ரம்ப் உட்காந்து சொல்லிட்டு இருக்காரு? அமைதியை கேட்டுட்டு இருக்காரு பிரைம் மினிஸ்டர். விஸ்வகுருன்னு கதை விட்டுட்டு இருக்கீங்க ஊரில். இது என்ன இப்போ புரியலையே. இது இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் எங்கேப்பா போனீங்க எல்லாரும்? நிறைய பேர் கருத்து கந்தசாமி மாதிரி நிறையா கருத்து சொல்ல வருவீங்களே, நிர்மலா சீதாராமன், தமிழிசை, எங்கேப்பா எங்கே போனீங்கன்னு ஆளையே காணமே. கேட்டால் தேச பாதுகாப்பின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான்ங்கிறீங்க. இதுதான் தேச பாதுகாப்பு லட்சணமா? 4 பேர் உள்ளே வந்து சுட்டுட்டு போகிறாங்க. பாரத் மாதா கட்சியை மோடி பண்ணிடுவார் பண்ணிடுவாருங்கிறீங்க. ஏன்பா உள்ளே வந்தாங்கன்னா அது பதில் இல்லை. எதுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் என்ன வேலை? அதிமுகவுடன் கூட்டணி போடுறது, நிதிஷ்குமார் பார்த்து கூட்டணி போடுறது தான் வேலையா உங்களுக்கு? மீடியேட்டர் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு அந்த பதவி? உளவுத்துறையை சரியாக கையாளவே இல்லை. உளவுத்துறைன்னா ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியதானே, வேற ஆளை போட வேண்டியதானே? அதை விட்டுட்டு ஒரு கோரிக்கை யாருமே சொல்ல கேட்க மாட்டீங்க. அப்போ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என்ன கவர்மெண்ட் நடத்துறீங்க? இப்போ என்ன வந்தது உண்மை? எதுக்கு நீங்கள் நிறுத்தினீங்கிற காரணம் வந்துருச்சு. வர்த்தக போர். அது வெளிப்படையாக சொல்லிட வேண்டியதானே. அதாவது சொல்லி நிறுத்திடலாம். ஆமாங்க, அமெரிக்கா கூப்பிட்டு சொன்னுச்சு இந்த மாதிரி இந்தியாவுடைய வணிகம் பாதிக்கும். அவர் தான் வெளிப்படையாக சொல்கிறாரு, எல்லா பத்திரிகையிலும் வரப்போதும் தெரியும். மோடி என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம சொல்கிறத மக்கள் நம்புவாங்க, ட்ரம்ப் சொல்கிறத நல்லா நம்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறார். அதாவதுங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய இப்போ ட்ரம்ப் பேசுகிறது உலக நாடுகள் முழுக்க எதிரொலிக்குமா? ஐயா மோடி பேசுறது இருக்குமா? நீங்களே சொல்லுங்கள். ட்ரம்ப் பேசுகிறது தான் எதிரொலிக்கும். இப்போ மற்ற நாடுகள் என்ன நடக்கும் இந்தியாவை பார்த்து? என்னப்பா வீரமாக போருக்கெல்லாம் போனாங்க, கேட்டால் உலகத்திலே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுன்னு கதைலாம் விட்டுட்டு இருந்தீங்க. ட்ரம்ப்பு கூப்பிட்டு யோ வர்த்தகத்தை நிறுத்திடுவோன்னொன்னே மிரட்டினோன்னே பணிஞ்சிடுறீங்க. ஓ, அப்போ இந்தியா மிரட்டினா பணிஞ்சிரும் போல இருக்குதுப்பா நினைக்கப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? எதுக்கு இந்த சண்டை? எதுக்கு? அதாவது உங்களுக்கு போருக்கு தனியாக போகிறதுக்கு தைரியம் வேணும். தைரியம் இல்லைன்னா போருக்கே போகக்கூடாது. அதாவது குறைஞ்சபட்ச நாகரிகம் என்னங்க? பாகிஸ்தான் அந்த 4 பேரை பிடிச்சி எங்ககிட்ட ஒப்படைங்க. எதுவுமே பண்ணாமல் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னா என்னப்பா ஜெயிச்சேன்னா ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறாரு. நல்லா யோசனை பாருங்க. இவங்க போரை நிறுத்தினாங்கல்ல, இதுவே இவங்க உண்மையிலே அந்த 4 பேரை மட்டும் பிடிச்சிருந்தாங்கன்னா இந்தியா முழுக்க மோடி ஐயோ பாரத் மாதா கேஜின்னு அதை பெரிய கொண்டாட்டமாக பண்ணியிருப்பாங்க. இவங்க ஒன்றும் பேச முடியல. ஏன்? இப்போ அமெரிக்காலேருந்து எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அமைதியாக பொட்டி பாம்பு அடங்கிட்டார். இந்த அதானி, நம்ம என்ன கேட்குறோம், அதானியுடைய கேஸ் நடந்துட்டுருக்கா? எங்கள் இதில் நடந்துட்டுருக்குல்ல, இன்னும் அது வந்து ஃபைனல் ஆகலை, அது ஓரளவுக்கு ஃபைனல் ஆயிரும் போல இருக்குது, போயிட்டுருக்குது. சரி, இப்போ அமெரிக்க துணை அதிபர் வந்தார், எதுக்கு வந்தார்?
யார் கூப்பிட்டு வந்தார்? நீங்கள் என்ன சொன்னீங்க? அவரே வந்தார். அவரே எல்லாம் வரலையா? சுப்பிரமணிய சாமி வெளிப்படையாக சொல்கிறார், அவரெல்லாம் வரலைங்க, இவங்க தாங்க கூப்பிட்டாங்க. சரி, எதுக்குங்க கூப்பிட்டீங்க? அப்படி என்ன கூப்பிட்டு என்ன அப்படி நீங்கள் பொருளாதாரத்தை பேசுனீங்க, சயின்ஸை பேசி என்ன நீங்கள் அப்படி தான் அக்ரிமெண்ட் போட்டீங்க? 4-5 இடம் சுற்றி பார்த்தாரு, உங்கள்கிட்ட பேசினார், அவ்வளோதான். எதுக்கு வந்தார் அப்படின்னா அதானியை காப்பாற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அமெரிக்காவை குளிர்விக்கணும். அதற்கான வேலைகளை தான் ஈடுபட்டு இருக்கார். ஒரு அரசாங்கமே அதானி பின்னால் வந்து வேலை செய்யுது அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய அசிங்கம். கேட்டால் பிஜேபி வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக இந்தியா முழுக்க ஆட்சியை பிடிக்கணுங்கிறாங்களே, இந்த அதானிங்கிற ஒன்றுக்காக நாட்டையே இப்படி பண்ணுறாரு. அடுத்து இவர் வந்தாருன்னா நாட்டை என்ன பண்ணுவார்? நம்ம தொடர்ந்து நீங்கள் சொல்லும்போது கேட்கலாம், என்னங்க நம்ம தொடர்ந்து நம்ம தான் பேசிக்கிட்டே இருக்கோம், அவர் தான் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காருன்னு. சார், அவர் வந்துக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிறதுனால பேச நிறுத்திட முடியுமா? இன்னொன்று, காலம் இப்படியே போயிடும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒரு காலத்தில் நேரு இருந்தார், இந்திரா காந்தி இருந்தார், இருந்தார் இருந்தார் இருந்தார், அவ்வளோதான். ஆண்டவன்லாம் போயிட்டான் சார். இந்தியாவினுடைய இரும்பு பெண்மணின்னு சொன்ன இந்திரா காந்தி அம்மா என்ன சார் ஆனாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ராஜீவ்காந்தி என்னப்பா ஆனார்? பேசிக்கிட்டே போகலாம். உலகத்தையே கட்டி ஆண்டவங்கெல்லாம் இன்றைக்கி இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாங்க சார். மோடி அமித்ஷாலாம் ஒன்றும் இல்லை இதில். இவங்க நினச்சிட்டு இருக்காங்க இவங்க தான் இந்தியாவை எப்படி உருட்டுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த சோஃபியா குரோசியை பற்றி பேசியதெல்லாம் என்ன வார்த்தை? இதே வேறு யாராவது ஒரு ஏதாவது ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை பற்றி பேசியிருந்தால் என்ன கொதிச்சிருப்பாங்க இந்த சங்கிகள். இன்றைக்கி எங்கே போனாங்க அவங்கெல்லாம்? ஒரு இராணுவ இவங்களை பற்றி இந்த மாதிரியா பேசுகிறது அவங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்தியாவின் முதல் இராணுவ பெண் அவங்க. எவ்வளோ பெரிய விஷயம் நமக்கு. அப்போ ஆனால் இதெல்லாம் ஊடகத்தில் வராது. எப்படி? ஏன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய மீடியாலாம் மோடி மீடியாவாயிடுச்சு. இவங்களுக்கு வந்து சூடு சொரண வெக்கம் எதுவுமே கிடையாது. வாஷிங்டன் போஸ்ட்டில் இவ்வளோ தெளிவாக போட்டிருக்காங்க, அதானிங்கிற ஒரு தனி மனிதருக்காக தான் இவ்வளோ வேலை பண்ணிகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. 4 பேரை பிடிக்கல, எதுவுமே பண்ணலை, ஆனால் சண்டையை நிறுத்தியாச்சு. கேட்டால் பாரத் மாதா கே ஜெயின்னு சொல்லிட்டு ஒரு விழா நடத்தி மூடு விழா பண்ணிட்டீங்க. மறுபடியும் சொல்கிறோம், இது இந்தியாவிலுடைய மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக தான் நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து தீவிரவாத தாக்குதல், தீவிரவாத தாக்குதல், அப்பப்போ ஒரு போர் அறிவிப்பார், ஒன்றுமே நடக்காது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மீண்டும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது பிஜேபி. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சண்டையை உடனே மோடி நிறுத்திவிட்டார். இதுக்கு நடுவில் முக்கியமான செய்தி சொல்லிட்டு அதுக்கப்புறம் வருவோம். மத்திய பிரதேச அமைச்சரும் பாஜக மூத்த தலைவருமான விஜய் ஷா ஆபரேஷன் சிந்தூரின் பத்திரிகையாளர் சந்திப்புகளில் ஈடுபட்டிருந்த இந்திய இராணுவ அதிகாரி கர்னல் சோஃபியா குரோசி குறித்து சர்ச்சையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. இது இன்னைக்கு பெரிய விவாத பொருளாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக என்ன சொல்கிறாருன்னா, கர்னல் குரோஷியை பயங்கரவாதிகளின் அதே சமூகத்தின் சகோதரி என்று முத்திரை குத்துவதாக கருதப்படும் ஷாவின் கருத்துக்கள் இந்தியாவிடமிருந்து கடுமையான விமர்சனங்களை பெற்றுள்ளது. அவர்கள் நம் இந்து சகோதரர்களின் ஆடைகளை அகற்ற கட்டாயப்படுத்தி கொண்டனர். பிரதமர் மோடி அவர்கள் பயங்கரவாதிகளின் சகோதரியை இந்திய இராணுவத்தில் அனுப்பி அவர்களின் வீடுகளை தாக்கினார். அவர்கள் நம் சகோதரிகளை விதவையாக்கினர். ஆனால் மோடி அவர்கள் சமூகத்தின் சகோதரிகளை அனுப்பி அவர்களின் ஆடைகளை சுழற்றி அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பித்தாருங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, குரோஷி அவர்கள், சோஃபியா குரோஷி அவர்கள் இஸ்லாமியர் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காரு. இது ஒரு மட்டமான அரசியல். பிஜேபிக்கு இதை விட வேறு எதுவும் தெரியாது. கேட்டால் தேச பாதுகாப்பு தேச பாதுகாப்பு மாதிரி ஏதோ தேசமே இவர்களுக்கு தான் சொந்தங்கிற மாதிரி பேசுகிறது. அதையெல்லாம் தாண்டி இப்போ இன்னொரு விஷயம், திடீர்னு வந்து மோடி அவர்கள் வந்து டிவியில் உரையாற்றினது. சரி, எல்லோரும் உரையாற்றிட்டு இருக்கும்போது ஏற்கனவே ட்ரம்ப் சொன்னார், இல்லைங்க நான் வந்து வர்த்தக போரை விதிச்சிருவேன்னு சொன்னதுனால ரெண்டு பேரும் அடங்கி போயிட்டாங்கன்னே சொல்லிட்டாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மறுபடியும் இந்தியா நாங்களாம் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது மறுபடியும் நேற்று ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் உறுதியாக சொல்கிறார், நான் தான்ப்பா நிறுத்தினேன், இதை தான் சொல்லி நிறுத்தினேங்கிற மாதிரி சொல்கிறார். ஆனால் அதையும் தாண்டி வாஷிங்டன் போஸ்ட் போன்ற பத்திரிகைகள் வந்த தகவல் என்னென்னா, அதெல்லாம் நிறுத்தலை, அதானிங்கிற ஒரு பேரை சொன்னார், மோடி ஆஃப் ஆயிட்டாருங்கிறாங்க. அப்போ ஒரு போரை நிறுத்துவதற்கே அதானி அப்படிங்கிற பேர் யூஸ் ஆகுதுன்னா இன்றைக்கி அதானி இந்தியாவில் எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரியும். ராகுல் காந்தி சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை கூட்டுங்க, இந்தியா ஒரு குரலில் இருக்கிறதுங்கிறத நம்ம சொல்லுவோங்கிறாரு. நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை ஏன் கூட்டலைன்னா ஏன் நிறுத்துனீங்கன்னு கேள்வி வரும். சிம்பிளாக கேட்கக்கூடிய கேள்வி. நம்மளும் வந்து நேஷனல் செய்தி பேச வேணான்னே பார்த்தோம். சரி, இவர் தேச பாதுகாப்பு ஏதோ உருட்டிகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு.
4 பயங்கரவாதிகள் வந்து, தீவிரவாதிகள் வந்து அங்கே இருக்கவங்கள கொன்னாங்கப்பா, கரெக்டுங்களா? 4 பேரை கொன்னீங்களா இல்லையா? கொல்லலை. கொல்லாமல் எதுக்கு போரை நிறுத்துனீங்க? முதல்ல நீங்கள் எதுக்கு போருக்கு போனீங்க, எதுக்கு நிறுத்துனீங்க? இதுக்கு தகவல் மக்களுக்கு தெரியணுமா தெரிய வேணாமா? நீங்களே போருக்கு போனீங்க, நீங்களே நிறுத்துறீங்க. கேட்டால் வெற்றி பெற்று விட்டோம், வெற்றி பெற்று விட்டோங்கிறாங்க. இப்போ சுப்பிரமணிய சாமி சொல்கிற மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு 3 மாகாணங்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அரசுக்குமே பிரச்சனை. நீங்கள் ஒழுங்காக சண்டை போடுறீங்கன்னா அந்த 3 மாகாணமும் பிச்சுட்டு போயிருக்கும் இதை விட்டு, பாகிஸ்தானை விட்டு. அதை பண்ணாமல் ஏதோ பண்ணீங்க, அப்படி இப்படின்னீங்க, ஜெயிச்சிட்டோம்பா, அவ்வளோதான்பா, வந்துட்டோம்பா. எங்கப்பா ஜெயிச்சிங்கன்னா ஜெயிச்சிட்டோம், பாரத் மாதா கே ஜெயப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கீங்க. யாரப்பா ஏமாத்துறீங்க? சரி, அது ரைட்டு. திடீர்னு அமெரிக்கா என்ன சவுண்டு கொடுக்குது? நாங்கள் தான் நிறுத்துறோங்கிறாங்களே. நீங்கள் ஒரு கண்டினம் மோடி, யாருப்பா நீ அமெரிக்கா? எங்கள் உள் விவகாரத்தில் நீ ஏன்பா வர? காஷ்மீர் பிரச்சனையில நான் மத்தியஸ்தம் பண்ண வரேன். 120 ஆண்டு கால பிரச்சனைங்கிறார். யார்? ட்ரம்ப் சொல்கிறாருங்க. 120 ஆண்டு கால பிரச்சனையா? காஷ்மீர் யாருது? நம்மளுக்கு தானே. இது என்ன ட்ரம்ப் உட்காந்து சொல்லிட்டு இருக்காரு? அமைதியை கேட்டுட்டு இருக்காரு பிரைம் மினிஸ்டர். விஸ்வகுருன்னு கதை விட்டுட்டு இருக்கீங்க ஊரில். இது என்ன இப்போ புரியலையே. இது இங்கே இருக்கக்கூடிய அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் எங்கேப்பா போனீங்க எல்லாரும்? நிறைய பேர் கருத்து கந்தசாமி மாதிரி நிறையா கருத்து சொல்ல வருவீங்களே, நிர்மலா சீதாராமன், தமிழிசை, எங்கேப்பா எங்கே போனீங்கன்னு ஆளையே காணமே. கேட்டால் தேச பாதுகாப்பின் பாதுகாவலர்கள் நாங்கள் தான்ங்கிறீங்க. இதுதான் தேச பாதுகாப்பு லட்சணமா? 4 பேர் உள்ளே வந்து சுட்டுட்டு போகிறாங்க. பாரத் மாதா கட்சியை மோடி பண்ணிடுவார் பண்ணிடுவாருங்கிறீங்க. ஏன்பா உள்ளே வந்தாங்கன்னா அது பதில் இல்லை. எதுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் என்ன வேலை? அதிமுகவுடன் கூட்டணி போடுறது, நிதிஷ்குமார் பார்த்து கூட்டணி போடுறது, இதுதான் வேலையா உங்களுக்கு? மீடியேட்டர் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு அந்த பதவி? உளவுத்துறையை சரியாக கையாளவே இல்லை. உளவுத்துறைன்னா ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியதானே, வேற ஆளை போட வேண்டியதானே? அதை விட்டுட்டு ஒரு கோரிக்கை யாருமே சொல்ல கேட்க மாட்டீங்க. அப்போ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என்ன கவர்மெண்ட் நடத்துறீங்க? இப்போ என்ன வந்தது உண்மை? எதுக்கு நீங்கள் நிறுத்தினீங்கிற காரணம் வந்துருச்சு. வர்த்தக போர், அது வெளிப்படையாக சொல்லிட வேண்டியதானே. அதாவது சொல்லி நிறுத்தீர்கள். ஆமாங்க, அமெரிக்கா கூப்பிட்டு சொன்னுச்சு, இந்த மாதிரி இந்தியாவுடைய வணிகம் பாதிக்கும். அவர் தான் வெளிப்படையாக சொல்கிறாரு, எல்லா பத்திரிகையிலும் வரப்போதும் தெரியும். மோடி என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம சொல்கிறத மக்கள் நம்புவாங்க, ட்ரம்ப் சொல்கிறத நல்லா நம்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறார். அதாவதுங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய இப்போ ட்ரம்ப் பேசுகிறது உலக நாடுகள் முழுக்க எதிரொலிக்குமா? ஐயா மோடி பேசுறது இருக்குமா? நீங்களே சொல்லுங்கள். ட்ரம்ப் பேசுகிறது தான் எதிரொலிக்கும். இப்போ மற்ற நாடுகள் என்ன நடக்கும் இந்தியாவை பார்த்து? என்னப்பா வீரமாக போருக்கெல்லாம் போனாங்க, கேட்டால் உலகத்திலே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுன்னு கதைலாம் விட்டுட்டு இருந்தீங்க. ட்ரம்ப்பு கூப்பிட்டு யோ வர்த்தகத்தை நிறுத்திடுவோன்னொன்னே மிரட்டினோன்னே பணிஞ்சிடுறீங்க. ஓ, அப்போ இந்தியா மிரட்டினா பணிஞ்சிரும் போல இருக்குதுப்பா நினைக்கப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? எதுக்கு இந்த சண்டை? எதுக்கு? அதாவது உங்களுக்கு போருக்கு தனியாக போகிறதுக்கு தைரியம் வேணும். தைரியம் இல்லைன்னா போருக்கே போகக்கூடாது. அதாவது குறைஞ்சபட்ச நாகரிகம் என்னங்க? பாகிஸ்தான் அந்த 4 பேரை பிடிச்சி எங்ககிட்ட ஒப்படைங்க.
எதுவுமே பண்ணாமல் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னா என்னப்பா ஜெயிச்சேன்னா ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறாரு. நல்லா யோசனை பாருங்க. இவங்க போரை நிறுத்தினாங்கல்ல, இதுவே இவங்க உண்மையிலே அந்த 4 பேரை மட்டும் பிடிச்சிருந்தாங்கன்னா இந்தியா முழுக்க மோடி ஐயோ பாரத் மாதா கே ஜெயின்னு அதை பெரிய கொண்டாட்டமாக பண்ணியிருப்பாங்க. இவங்க ஒன்றும் பேச முடியல. ஏன் இப்போ அமெரிக்காலேருந்து எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அமைதியாக பொட்டி பாம்பு அடங்கிட்டார். இந்த அதானி, நம்ம என்ன கேட்குறோம், அதானியுடைய கேஸ் நடந்துட்டுருக்கா? எங்கள் இதில் நடந்துட்டுருக்குல்ல, இன்னும் அது வந்து ஃபைனல் ஆகலை, அது ஓரளவுக்கு ஃபைனல் ஆயிரும் போல போயிட்டுருக்குது. சரி, இப்போ அமெரிக்க துணை அதிபர் வந்தார், எதுக்கு வந்தார்? யார் கூப்பிட்டு வந்தார்? நீங்கள் என்ன சொன்னீங்க? அவரே வந்தார். அவரே எல்லாம் வரலையா? சுப்பிரமணிய சாமி வெளிப்படையாக சொல்கிறார், அவரெல்லாம் வரலைங்க, இவங்க தாங்க கூப்பிட்டாங்க. சரி, எதுக்குங்க கூப்பிட்டீங்க? அப்படி என்ன கூப்பிட்டு என்ன அப்படி நீங்கள் பொருளாதாரத்தை பேசுனீங்க, சயின்ஸை பேசி என்ன நீங்கள் இப்படி தான் அக்ரிமெண்ட் போட்டீங்க? 4-5 இடம் சுற்றி பார்த்தாரு, உங்கள்கிட்ட பேசினார், அவ்வளோதான். எதுக்கு வந்தார் அப்படின்னா அதானியை காப்பாற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும்? அமெரிக்காவை குளிர்விக்கணும். அதற்கான வேலைகளை தான் ஈடுபட்டு இருக்கார். ஒரு அரசாங்கமே அதானி பின்னால் வந்து வேலை செய்யுது அப்படிங்கும்போது எவ்வளோ பெரிய அசிங்கம். கேட்டால் பிஜேபி வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக இந்தியா முழுக்க ஆட்சியை பிடிக்கணுங்கிறாங்களே, இந்த அதானிங்கிற ஒன்றுக்காக நாட்டையே இப்படி பண்ணுறாரு. அடுத்து இவர் வந்தாருன்னா நாட்டை என்ன பண்ணுவார்? நம்ம தொடர்ந்து நீங்கள் சொல்லும்போது கேட்கலாம், என்னங்க நம்ம தொடர்ந்து நம்ம தான் பேசிக்கிட்டே இருக்கோம், அவர் தான் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்காருன்னு. சார், அவர் வந்துக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிறதுனால பேச நிறுத்திட முடியுமா? இன்னொன்று, காலம் இப்படியே போயிடும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒரு காலத்தில் நேரு இருந்தார், இந்திரா காந்தி இருந்தார், இருந்தார் இருந்தார் இருந்தார், அவ்வளோதான். ஆண்டவன்லாம் போயிட்டான் சார். இந்தியாவினுடைய இரும்பு பெண்மணின்னு சொன்ன இந்திரா காந்தி அம்மா என்ன சார் ஆனாங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ராஜீவ்காந்தி என்னப்பா ஆனார்? பேசிக்கிட்டே போகலாம். உலகத்தையே கட்டி ஆண்டவங்கெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இடம் தெரியாமல் போயிட்டாங்க சார். மோடி அமித்ஷாலாம் ஒன்றும் இல்லை இதில். இவங்க நினச்சிட்டு இருக்காங்க இவங்க தான் இந்தியாவை எப்படி உருட்டுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்த சோஃபியா குரோசியை பற்றி பேசியதெல்லாம் என்ன வார்த்தை? இதே வேறு யாராவது ஒரு ஏதாவது ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை பற்றி பேசியிருந்தால் என்ன கொதிச்சிருப்பாங்க இந்த சங்கிகள். இன்றைக்கி எங்கே போனாங்க அவங்கெல்லாம்? ஒரு இராணுவ இவங்களை பற்றி இந்த மாதிரியா பேசுகிறது அவங்க? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்தியாவின் முதல் இராணுவ பெண் அவங்க. எவ்வளோ பெரிய விஷயம் நமக்கு. அப்போ ஆனால் இதெல்லாம் ஊடகத்தில் வராது. எப்படி? ஏன்? ஏன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய மீடியாலாம் மோடி மீடியாவாயிடுச்சு. இவங்களுக்கு வந்து சூடு சொரண வெக்கம் எதுவுமே கிடையாது. வாஷிங்டன் போஸ்ட்டில் இவ்வளோ தெளிவாக போட்டிருக்காங்க, அதானிங்கிற ஒரு தனி மனிதருக்காக தான் இவ்வளோ வேலை பண்ணிகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. 4 பேரை பிடிக்கல, எதுவுமே பண்ணலை, ஆனால் சண்டையை நிறுத்தியாச்சு. கேட்டால் பாரத் மாதா கே ஜெயின்னு சொல்லிட்டு ஒரு விழா நடத்தி மூடு விழா பண்ணிட்டீங்க. மறுபடியும் சொல்கிறோம், இது இந்தியாவிலுடைய மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியாக தான் நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து தீவிரவாத தாக்குதல், தீவிரவாத தாக்குதல், அப்பப்போ ஒரு போர் அறிவிப்பார், ஒன்றுமே நடக்காது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.